எல்லாம் ஓட்டி போயிட்டாங்க. உனக்கு ஒன்றும் வேலை இல்லை. இப்போ நான் இப்போ பாட்டு பாடுவேன், நீங்க அப்படியே தொடர விட்டு அடிக்கணும்.
என்னம்மா என்ன சமாச்சாரம்? பாடு. ஆ உன் சௌரியம்மா, நீ எப்படி சொல்றியோ அப்படி அடிக்கிறமா.
அப்படியா?
நீ எப்படி சொன்னாலும் நான் அடிக்கிறேன்.
தாளம் அடியானா இங்கே அடிக்க வர நல்லா போட்டு உக்காந்து அடிங்க. ம், பொட்டிக்கார வாயை திறக்கட்டா?
ஏம்மா, நீ வந்த உடனே நல்ல பொண்ணு, ரொம்ப சுதாரிச்சு என்ன பேசுற, ரொம்ப ரொம்ப அறிவான பொண்ணுன்னு யோசனை பண்ண.
வாயை திறக்கட்டா என்ன? ம், நான் ரொம்ப நல்ல பொண்ணுங்க. ஆ,
கடைசியில நீ என்னாண்ட வந்த மாதிரி கேட்குற, நியாயமா அது?
ஏன் உன்னால தான் வாயை திறக்க முடியும்?
பாப்பா எனக்கு ஒரு சந்தேகமா.
ஐயோ, சந்தேகம்னா தொத்து வியாதி பிடிச்சதுனா பட்டுன்னு கேளு.
அதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, கண்டுபிடிக்கப்படும் குற்றங்களை விட சந்தேகம் மிக கொடுமையானது.
என்னண்ணே? ஆமா.
அது இருக்குமா?
எப்படி இருக்குமா?
அவன் அங்க வந்தான், இந்த கேள்வி அங்க போனா, இப்படி சந்தேகமே இருக்கக்கூடாது.
சந்தேகப்படக்கூடாது. ஆ, தீர கேட்டுடணும், நேராக கேளு.
ஆ இங்கிருந்து பெட்டிக்கார மாமா
முதல்ல நீங்க இதை பார்த்து கேளு.
நீ படுத முதல்ல கீழே விடு. பாப்பா பெட்டிக்கார பார்த்து வாயது மூக்கதுன்றிய நல்லா உத்து பாரு, எதுனா தெரியுதா?
ஆ, ஆமா, நல்லா உத்து தான் பார்க்குறேன்.
ஸ்கிரீனுக்கு அதுக்கு வித்தியாசம்
சிரிச்சா ஒரு பல்லு தெரியும்.
இல்லம்மா, எல்லாம் ஒரே பிளாங்கா கருப்பு பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்குது.
ஆமா, இதான் சந்தேகமா? அட போய் நான் வாயை திறக்கிறேங்க, நான் வாயை திறக்கிறேன்.
ஓ பாப்பா, நீ என்னாண்ட வந்து அந்த மாதிரிலாம் சொல்லாதம்மா.
ம், ஏன் என்ன
வாணா, என்னாண்ட வாயை திறக்காத, வாணான்னு சொல்றேன்.
திறந்தா என்னயா? ஏன் ஏன்
ஆ?
வாயை திறந்தா நீ என்ன பண்ணுவ?
நீ வாயை திறக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆமா,
நீ மட்டும் என்னண்ட வாயை திறந்த கப்பு கப்பு நமக்குவேன்.
திறந்தேன். கப்பு கப்புன்னு அமுக்குவியா?
ஆமா,
யோ, நான் வாயை திறந்து பாட்டு பாட போறேன்.
அதுதான் சொல்றேன். நீ எதை நீ எதை எதை வாயை திறந்து பாரு நீ.
ஆ,
அது ஆ அதான்
நல்லாதான் அமுக்குறீங்க. இந்த அமுக்கலா? நான் வேற அமுக்கலா கட்டி பார்த்தேங்க.
அதுக்குள்ள ஏன் உனக்கு அந்த திருட்டு புத்தி எங்க போகுது?
நான் வாயை திறக்கிறேன், வாயை திறக்கிறேன்.
ஆ ஆ, வாயை தர.
அமுக்கு அமுக்கு.
நீ வாயை தரமா?
திறக்கிறியா?
ஆ,
ஆ, அமுக்காயா?
நீ வாயை தரமா?
ஆ, நல்லா தான் அமுக்குறேன். கொல்லையில தென்னை மரம், உன் பல்வரிச முத்துச்சரம், ஜோடி நாம சேர்ந்தோம்னா இத கோடி சனம் பார்க்க வரும். ஜோடி நாம சேர்ந்தோம்னா இந்த கோடி சனம் பார்க்க வரும்.
அப்படியாடி? கொல்லையில தென்னை மரம்
கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம், கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம், ஜோடி நாம சேர்ந்தோம்னா கோடி சனம் பார்க்க வரும், கோடி சனம் பார்க்க வரும்.
குடிக்கவில்லை.
படுத்தா உறக்கமில்லை.
உன் உதட்டோரம் உதட்ட வச்சு
யாரு உதட்ட வண்டி?
பொட்டிக்காரதான்.
ஏய், அது உதடாது பாரா.
ஆ பொட்டிக்கார, உன் உதட்டோரம் உதட்ட வச்சு உனக்கு ஒத்த முத்தம் தருவேனுங்க.
ஓ, சரி.
நான் வாட்டமா வாயை திறந்து உட்காந்துக்கிறேன் பாருங்க. இந்த வாயில இந்த வாயை வச்சு கிஸ் அடிக்கணுமா?
ஆ, ஏன்?
வாயா அது நல்லா.
ஆ,
தெரியுதா பாரு, இருட்டுன்னு கரையில தெரியுது.
ஆ அவருக்கு இல்லை, என் மாமனுக்கு சொல்றேன்.
உன் மாமனுக்கா?
ஆ
அப்ப சொல்லு சொல்லு.
அந்த ஏய், அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது.
ஆ என்னது?
நீ என்ன கருப்பை தான் பார்த்த, அது என் நெஞ்சையும் பார்த்துருக்குது.
ஆ வேற?
இருமா, என் மனசையும் பார்த்துருக்குது. அது அதுக்கு தான் தெரியுது என்னோட விஷயம் எல்லாம்.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும். இப்ப அது வந்து முத்தம் கொடுக்குது.
ஆ, பாரு, அதை பாருங்க. ஆ.
ஆகட்டும். உதட்டோரம் உதட்ட வச்சு உனக்கு ஒத்த முத்தம் தருவேனுங்க, உனக்கு முத்தம் தரணும்னு. அடி கவி பாடும் சோலையிலே
எனக்கு குயில் ஒண்ணு கூவுதடி,
நீ போகும் பாதையிலே,
அடி ரோசா பூ பூக்குதடி.
கவி பாடும் சோலையிலே குயிலொன்னு. ஏண்டி நந்தவனத்துல பார்த்துட்டோம், நீ என்ன குள்ள போனீன்னு சொல்லாம இருக்கிற?
என்னடி? ஆமா, நான் சொல்லணுமா?